அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தப்சீர் அத்தியாயம் சூரா அத்தாரிக். குறிப்பானதொரு நட்சத்திரம் உங்களுக்கு தெரியும். கோடிக்கணக்கான எண்ணில் அடங்கா நட்சத்திரங்களில் சூரா குர்ஆன் பொதுவாக நஜ்ம் என்று நட்சத்திரத்துக்கு பாவிக்கப்பட்டு வந்திருக்கின்றன. என்றாலும் இந்த சூறாவில் மட்டும் அத்தாரிக் என்று விசேடமாக குறிப்பிடுவதை நீங்கள் இது என்ன காரணம் என்பதை கவனித்து கொண்டு வாருங்கள். குறிப்பானதொரு நட்சத்திரம். அதே நேரம் இதில் நீர் கண்காணிக்கப்படுகின்றாய் என்பது சம்பந்தமான விடயங்களும் உள்ளடங்குகின்றன. ஒவ்வொரு மனிதனும் கண்காணிக்கப்படுகின்றான் என்பதற்கு பிரபஞ்சத்தை ஆதாரமாக கொண்டு இங்கு விளக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு நீங்கள் பிரபஞ்சத்தை கவனியுங்கள், அதனை பார்த்து ஒவ்வொரு மனிதனையும் அல்லாஹ் கவனிக்கின்றான் என்பதை உணர்ந்து கொள்வீர்கள் என்பது பொதுவான ஒரு கருத்தாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிப்போம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸமாஇ வத்தாரிக் வமா அத்ராக மத்தாரிக் அன் நஜ்மு சாகிப் இன் குல்லு நஃப்ஸில் லம்மா அலைஹா ஹாஃபில் ஃபல்யன்துரில் இன்சானு மிம்ம ஹுலிக் ஹுலிக மிம்மாஇன் தாஃபிக் யஹ்ருஜு மின் பைனி சுல்பி வத்தராயிப் இன்னஹு அலா ரஜ்இஹி லகாதிர் யௌம துபுலஸ் சராயிர் ஃபமா லஹு மின் குவத்தின் வலா நாசிர். இந்த 10 ஆயத்துக்களையும் நாங்கள் கவனிப்போம். அதன் மொழிபெயர்ப்பு: வானத்தின் மீதும் குறிப்பிட்டதொரு நட்சத்திரத்தின் மீதும் சத்தியமாக. அந்நட்சத்திரம் என்றால் என்ன என்பதை நீர் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? அதுவே ஊடறுக்கும் நட்சத்திரமாகும். ஒவ்வொரு ஆன்மாவின் மீதும் நிச்சயமாக ஒரு கண்காணிப்பாளன் இருக்கவே செய்கிறான். மனிதன் தான் எதை கொண்டு படைக்கப்பட்டான் என நோக்கட்டும். அவன் முதுகு முள்ளந்தண்டிற்கும் நெஞ்செலும்புக்கு கூட்டுக்கும் இடையே இருந்து பாய்ந்து வரும் ஒரு வகை நீரால் படைக்கப்பட்டான். நிச்சயமாக அல்லாஹ் மனிதனை திருப்பியும் படைக்க சக்தியுடையோன். அந்நாளில் மறைவாக வைக்கப்பட்டிருந்த இரகசியங்கள் சோதிக்கப்படும். அப்போது மனிதனிடம் எந்த சக்தியும் இராது. அவனுக்கு எந்த போர் உதவியாளரும் இருக்க மாட்டார். இதுவே அந்த 10 வசனங்களும் அதன் தஃப்சீரை விளக்கத்தை கவனிப்போம். அதுக்கு முன்னர் இதன் மைய கருத்து.
மறுமை நாள் பற்றிய விளக்கமே இந்த சூறாவின் மைய கருத்தாகும். எனினும் அக்கருத்தை அது இறை கண்காணிப்பு என்ற உண்மையினூடாக விளக்குகிறது. பிரபஞ்சத்தின் மீதான கண்காணிப்பொன்றுள்ளது என்ற கருத்தை காட்டும் இந்த சூரா அந்த பின்னணியில் மனிதன் மீதும் கண்காணிப்புள்ளது என விளக்குகின்றது. அடுத்து இக்கண்காணிப்பின் உண்மையான விளைவு மறுமை நாளிலேயே மிக தெளிவாக கண்முன்னே தெரியும் என்பதை விளக்குகிறது. இவ்வாறு இப்பிரபஞ்சம், அதன் இயக்கம், மனிதன் என்ற விசேட படைப்பினம் பற்றி ஆழ்ந்து சிந்திக்க இந்த சூரா தூண்டுகிறது. அந்த சிந்தனை மனிதனை மனித வாழ்வு பற்றிய அடிப்படை உண்மைக்கு இட்டு வரும் என இதன் மூலம் சூரா உறுதி செய்கிறது. இறுதியில் இந்த சூரா சத்தியத்தின் மீதும் ஆழ்ந்த ஆதாரங்கள் மீதும் எழுந்த இந்த இஸ்லாமிய தூதுக்கெதிரான திட்டமிட்ட சூழ்ச்சியை சுட்டிக்காட்டி அவை வெற்றி பெறப் போவதில்லை என உறுதிப்படுத்துகிறது. சூறாவை விளக்கமாக நோக்க முன்னால் அது பற்றிய ஓர் அறிமுகத்திற்கு வருவது பொருத்தமாக அமைகிறது. அறிமுக குறிப்புகள். இந்த சூரா சூரா அத்தாரிக் என அழைக்கப்படுகிறது. பொதுவாக அநேகமான அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்கள் இந்த சூறாவை இப்பெயர் கொண்டே அழைக்கின்றனர். இமாம் புகாரி தமது சஹி என்னும் ஹதீஸ் கிரந்தத்திலும் இந்த சூறாவுக்கு இப்பெயரை சுட்டியே பதிவு செய்துள்ளமை நோக்கத்தக்கது. எனினும் சில அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்கள் இந்த சூறாவை வஸ்ஸமாஇ வத்தாரிக் என அழைக்கின்றனர். இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹர் அசர் தொழுகைகளின் போது இந்த சூறாவையும் வஸ்ஸமாஇ லாத்தில் புரூஜ் என்ற சூறாவையும் ஓதி வந்தார்கள் என ஏற்கனவே சூரா அல் புரூஜ் விளக்கத்தின் போது குறிப்பிட்டோம். இந்த சூறாவோடு சம்பந்தப்படும் நிகழ்வொன்று பின்வருமாறு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அது சூரா இறங்கிய காலத்தை ஓரளவு காட்டுவதாகவும் அமைகிறது. ஹாலித் இப்னு அபு ஜபல் அல் அதவானி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார், இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நகீப் என்ற கோத்திரத்தாரிடம் உதவி தேடி வந்தபோது ஒரு வில்லை அல்லது தடியை ஊன்றி வஸ்ஸமாஇ வத்தாரிக் முடியும் வரை ஓதுவதை நான் கண்டேன். இப்படி இந்த சூறாவை நான் இணை வைப்பாளனாக இருக்கும் போது மனதில் கொண்டேன். பிறகு இஸ்லாத்தில் இணைந்த பின்னர் அதனை ஓதினேன். நகீபுகள் என்னை அழைத்து அந்த மனிதனிடமிருந்து என்ன செவியுற்றாய் என்று கேட்டார்கள். அவர்களுக்கு நான் இந்த சூறாவை ஓதி காட்டினேன். அந்நிலையில் அவர்களோடிருந்த குறைஷிகள், எமது தோழரை பற்றி எமக்கு நன்கு தெரியும், அவர் சொல்வது உண்மை என்பதை நாம் அறிந்திருந்தால் அவரை பின்பற்றிருப்போம் என்றார்கள். ஆதாரம் முஸ்னத் அஹ்மத், சஹீஹ் இப்னு குசைமா, தபரானி அல் கபீர். அடுத்து அது இறங்கிய காலம். இந்த சூரா மக்காவில் இறங்கியது என்பதில் கருத்து வேறுபாடு இல்லை. இஸ்லாமிய பிரச்சாரம் பகிரங்கமான காலப்பிரிவில் இது இறங்கி இருக்கலாம் என உறுதிப்படுத்த முடிகிறது. சூராவின் இறுதி வசனங்கள் இதனை காட்டுகின்றன. ஏனெனில் அவை நிராகரிப்பாளர்கள் தூதை தோல்வியடை செய்வதில் மிகுந்த முனைப்புடன் திட்டமிட்டு உழைத்தார்கள் என சொல்கின்றன. இது தூது பகிரங்கப்பட்டு ஓரளவு பரவலாகி தன் பக்கம் மக்களை ஈர்க்கத் தொடங்கும் போதே சாத்தியமாகும். இனி சூறாவை விளக்கமாக நோக்குவோம். அதனை இலகுபடுத்த சூறாவின் கருத்தொழுங்கிற்கேற்ப வசனங்களை பிரித்து கொள்வோம். 1. இறை கண்காணிப்பும் விசாரணையும். வசனங்கள் 1 தொடக்கம் 10 வரை. 2. அல் குர்ஆன் என்ற சத்தியமும் அதற்கெதிரான சூழ்ச்சியும். வசனங்கள் 11 தொடக்கம் 17. நாங்கள் இப்போது கவனிப்பது 1 தொடக்கம் 10 உள்ள வசனங்கள், அதாவது இறை கண்காணிப்பும் விசாரணையும். இவ்வசனங்கள் மனிதன் மீதான இறை கண்காணிப்பை விளக்குகின்றன. அதற்கு ஆதாரம் சொல்லும் வகையில் பிரபஞ்சத்தை அவதானிக்குமாறு வேண்டுகின்றன. மனிதன் உருவாகும் செயற்பாட்டையும் சுட்டுகின்றன. இரு வகையில் இக்கருத்தை இவ்வசனங்கள் விளக்குகின்றன. ஒரு புறம் பிரபஞ்சம் முழுவதையும் மனிதனின் முன்னே வைக்கின்றன, அதன் இயக்கத்தை அவதானிக்குமாறு வேண்டுகின்றன. இன்னொரு புறம் உருவாக்கத்தை சுட்டிக்காட்டுகின்றன, மனித உருவாக்கத்தை சுட்டிக்காட்டுகின்றன. இந்த வகையில் விந்தணு என்ற ஆரம்ப நிலையிலிருந்து மனிதன் என்ற பூரணமான வடிவம் வரையிலான உயிரியல் தொழிற்பாட்டை இப்பகுதி சுட்டிக்காட்டுகிறது.
இவ்விரு காட்சிகளையும் நோக்குகையில் பிரபஞ்சம் மீதும் மனிதன் மீதும் ஒரு கண்காணிப்பு இருக்கிறது என்ற உண்மையை நன்குணர முடிகிறது. இதுவே இவ்வசனங்கள் முன்வைக்கும் கருத்து. இனி ஒவ்வொரு வசனமும் இக்கருத்தை எவ்வளவு நுணுக்கமாக சுட்டுகின்றன என்பதை சற்று விளக்கமாக ஆராய்வோம். வானத்தின் மீதும் குறிப்பிட்டதொரு நட்சத்திரத்தின் மீதும் சத்தியமாக. வானம் என இங்கே மொழிபெயர்ப்பில் தரப்பட்டுள்ள சொல்லின் அரபு பதம் சமா என்பதாகும். இச்சொல் அல் குர்ஆனில் 310 முறைகள் வந்துள்ளது. அவற்றில் சமா என ஒருமையாக 120 முறையும் சமாவாத் வானங்கள் என பன்மையாக 190 முறைகளும் வந்துள்ளன. சமா என்ற சொல்லை அல் குர்ஆன் பயன்படுத்தியுள்ள ஒழுங்கை ஆராயும் போது கீழ்வருமாறு அதனை புரிந்து கொள்ள முடிகிறது. பூமியில் எதிர்ப்புறமாக உள்ள முழு பிரபஞ்சத்தையும் குறிக்க இச்சொல் பயன்படுத்தப்படுகிறது. இந்த வகையில் கோள்கள், நட்சத்திரங்கள், குறுங்கோள்கள், சந்திரன்கள், நட்சத்திர தொகுதிகள், பிரபஞ்சத்தை நிறைத்திருக்கும் தெளிவாகவும் மறைவாகவும் தோன்றும் அனைத்து வகை பொருட்கள், சக்திகள் போன்ற அனைத்தையும் இச்சொல் குறிக்கிறது. வானவியல் அறிஞர்கள் பிரபஞ்சத்தின் பருமனை கீழ்வருமாறு மட்டிட்டு விளக்குகிறார்கள். நாம் அறிந்துள்ள பிரபஞ்ச பகுதியின் விட்டம் 24 மில்லியன் ஒளிவருடங்களுக்கும் அதிகமானதாகும். அத்தோடு இப்பிரபஞ்சம் ஒளி வேகத்திற்கு அண்மிய வேகத்தில் விரிவுபட்டு கொண்டே செல்கிறது. இப்பிரபஞ்சம் கோளும் அது சார்ந்த உபகோளும் சூரியனும் அது சார்ந்த அதன் குடும்பமும் பல கோடி சூரியன்களை உள்ளடக்கிய பல மில்லியன் நட்சத்திர தொகுதிகளும் என பல்வேறு ஒழுங்குகளில் அமைய பெற்றுள்ளது. வானத்தின் மீது சத்தியம் செய்வதன் ஊடாக அல் குர்ஆன் வானத்தின் பக்கம் மனிதனின் கவனத்தை அழுத்தமாக திருப்புகிறது. அந்நிலையில் வானத்தின் பக்கம் கவனத்தை திருப்பும் மனிதன் மேலே குறிப்பிட்ட உண்மைகளை புரிந்து கொள்கிறான். அப்போது பல கோடி நட்சத்திரங்களையும் கோள்களையும் கொண்டிருக்கும் இப்பிரபஞ்சத்தின் பின்னால் ஒரு மாபெரும் சக்தியும் அறிவும் இருக்க வேண்டும் என்ற உண்மை அவனுக்கு தெளிவாகிறது. சத்தியத்தின் அடுத்த சொல் நட்சத்திரம் என்பதாகும். இச்சொல் பொதுவாக நட்சத்திரத்தை குறிக்கிறது எனவும் அந்த வகையில் அனைத்து வகை நட்சத்திரங்களையும் அது குறிக்கும் எனவும் பல அல் குர்ஆன் விளக்கவுரை ஆசிரியர்கள் கருதுகிறார்கள்.
வானத்தை நோக்கச் செய்த சூரா இப்போது அதன் பிரதான பொருளான நட்சத்திரங்களின் பக்கம் மனிதனின் கவனத்தை திருப்புகிறது. அங்கே மனிதன் எண்ணிலடங்கா கோடான் கோடி நட்சத்திரங்களை அவதானிக்கிறான். அவற்றின் பலவகை தோற்றங்களை பார்க்கிறான். அவற்றின் வாழ்வொழுங்கை காண்கிறான். நுணுக்கமான இயக்கத்தை அவதானிக்கிறான். அவையெல்லாம் கற்பனைக்கு மெட்டா மிக பாரிய சக்தி வடிவங்கள் எனவும் அவன் புரிந்து கொள்கிறான். அப்போது அவனுக்கு ஏற்கனவே விளக்கப்பட்ட கருத்து மேலும் உறுதியாகிறது. இவற்றுக்கெல்லாம் பின்னால் ஒரு மிக பிரமாண்டமான அறிவும் சக்தியும் உள்ளது. அதன் கண்காணிப்பின் கீழேயே இவை அனைத்தும் இயங்குகின்றன என அவனது அறிவு சொல்லும். அவனின் உள்ளமும் அதனை உணரும். நட்சத்திரம் என்ற இச்சொல்லுக்கு குறிப்பிட்டதொரு நட்சத்திரம் என்ற கருத்தை சில அல்குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்கள் கொடுத்தனர். அக்கருத்தை கொடுக்க அடுத்து வரும் வசனங்களும் பிரதான காரணம் என்பதால் அவற்றையும் சேர்த்து இக்கருத்தை விளங்க முயல்வோம். முதலில் கீழே அடுத்த வசனத்தை தருகிறோம். அந்நட்சத்திரம் என்றால் என்ன என்பதை நீ எப்படி புரிந்து கொள்ள முடியும்? அதுவே ஊடறுக்கும் நட்சத்திரமாகும். அல்குர்ஆன் இங்கு தந்துள்ள தாரிக் என்ற அரபு பதமே நட்சத்திரம் என மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இச்சொல்லின் வேர்ச்சொல் தரக்க என்பதாகும். தரக்க எனின் கடுமையாக தட்டினான் என்று பொருள். அதற்கு இரவில் வந்தான் எனவும் இன்னொரு பொருள் உண்டு. இரவில் வருபவர் கதவை தட்டி திறக்கச் செய்வார் என்ற பின்னணியிலேயே இரவில் வருவதற்கு இச்சொல் பயன்படுத்தப்பட்டது என விளக்குவர். அந்நட்சத்திரம் என்றால் என்ன என்பதை நீர் எப்படி புரிந்து கொள்ள முடியும் என அடுத்து வரும் சூறாவின் பிரயோகம் குறிப்பிட்ட விடயத்தை மிக பிரமாண்டமானதாக காட்டவும் மனித அறிவால் அதனை இலகுவில் எட்ட முடியாது என உணர்த்தவும் வருவதாகும் என்பதனை ஏற்கனவே பார்த்தோம். அடுத்த வசனம் அது நட்சத்திரமே என உணர்த்துகிறது. அல் குர்ஆனின் இத்தகைய பிரயோகங்களை அவதானத்துடன் நோக்கும் போது குறிப்பிட்டதொரு நட்சத்திரத்தை இவ்வசனம் காட்ட விரும்புகிறது என்பது தெளிவாகிறது. தட்டுதல், ஊடறுத்து வருதல் என்ற சொற்பிரயோகங்களில் இருந்தும் மிகவும் வித்தியாசமான நட்சத்திரம் என காட்டும் அந்நட்சத்திரம் என்றால் என்ன என்பதை நீர் எப்படி புரிந்து கொள்ள முடியும் என்ற பிரயோகத்தின் பின்னணியிலிருந்து ஆராயும் போது அது ஒளி எழுப்பும் நியூட்ரான் நட்சத்திரம் என கலாநிதி ஜஹ்லுல் நஜ்ஜார் குறிப்பிடுகிறார். அவர் அந்நட்சத்திரம் பற்றி தரும் விளக்கத்தை கீழே தருகிறோம்.
ஒன்று, இது நட்சத்திர வாழ்வின் ஒரு கட்டமாகும். முதுமையடையும் போது சில நட்சத்திரங்கள் இந்நிலையை அடைகின்றன. இரண்டு, இவை பாரிய அடர்த்தி கொண்ட கடுமையான ஈர்ப்பு சக்தி கொண்ட நட்சத்திரங்கள். மூன்று, இவை ஒளியெழுப்பும் நட்சத்திரங்களாகும். இத்தகைய நட்சத்திரங்களில் சில ஒரு செக்கனுக்கு 30 முறை ஒளியெழுப்புகின்றன. இந்த ஒளியை நாசா போன்ற வானவியல் ஆய்வு நிலையங்கள் தெளிவாக பதிவு செய்து வைத்துள்ளன. இவ்வகையில் ஊடறுக்கும் நட்சத்திரம் என்ற சூறாவின் பிரயோகம் ஒளியால் ஊடறுத்தல் என்ற கருத்தையே கொடுக்கிறது. இவ்வசனத்திற்கு கலாநிதி ஜஹ்லுல் நஜ்ஜாரின் கருத்தே மிக பொருத்தமாக தெரிகிறது. அதனை கீழ்வருமாறு விளக்கலாம். ஒன்று, நட்சத்திரம் என்ற கருத்தை கொடுக்க அல் குர்ஆன் நஜ்ம் என்ற சொல்லையே தொடர்ந்து பயன்படுத்தியுள்ளது. இந்த ஓர் இடத்தில் மட்டுமே தாரிக் என்ற இச்சொல்லை அது பயன்படுத்தியிருக்கிறது. அந்நட்சத்திரம் என்றால் என்ன என்பதை நீர் எப்படி புரிந்து கொள்ள முடியும் என்ற பிரயோகமும் இக்கருத்தை உறுதி செய்கிறது. எல்லா நட்சத்திரங்களையும் இச்சொல் பொதுவாக குறிப்பிடுமாயின் இப்பிரயோகம் கருத்தற்றதாகும். இரண்டு, தாரிக் என்ற சொல்லின் நேரடி பொருள் தட்டுபவன் அல்லது தட்டும் பொருள் என்பதாகும். ஊடறுக்கும் நட்சத்திரம் என்பதும் ஒளியால் ஊடறுக்கும் என்பதை காட்டுகிறது. இந்த வகையில் மொழி ரீதியாகவும் பல்சஸ் என்ற ஒளி எழுப்பும் நட்சத்திரத்தை இது குறிக்கிறது. இவ்விளக்கத்தின் அடிப்படையில் இவ்வசனத்தை நோக்குகையில் கீழ்வருமாறு அதனை புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த சூரா வானத்தின் மீது சத்தியம் செய்து அதன் பின்னால் உள்ள கண்காணிப்பை உணர்த்தியது. தன் ஒளியால் வான மண்டலத்தை ஊடறுக்கும் நட்சத்திரத்தின் ஊடாக அக்கண்காணிப்பை இங்கே சூரா உருவகப்படுத்துகிறது. இவ்வசனம் பல மில்லியன் கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருந்து உங்கள் கதவை தட்டுகிறது இந்நட்சத்திரம் என சொல்வது போல் இருக்கிறது. இது கண்காணிப்பை உணர்த்தும் அழகானதொரு காட்சி. அடுத்து இவ்வசனம் அவதானப்படுத்துவது அல் குர்ஆனின் அற்புதத்தன்மையே ஆகும். வானவியல் ஆய்வின் இவ்வுண்மை மிகவும் அண்மை கால கண்டுபிடிப்பாகும். இது பற்றிய எந்த அறிவும் அல் குர்ஆன் இறங்கும் காலத்து மனிதர்களுக்கு இருக்கவில்லை. ஆனால் தனது மிக நுணுக்கமான சொற்பிரயோகங்கள் ஊடாக இத்தகையதோர் ஆழ்ந்த விஞ்ஞான உண்மையை அல் குர்ஆன் இங்கே விளக்கியுள்ளது. இந்த வகையில் அது மனிதர்களால் இயற்றப்பட்ட ஒரு நூலல்ல என்பதற்கு இது சான்றாக உள்ளது.
அடுத்து இந்த சூரா மனிதன் மீது ஒரு கண்காணிப்புள்ளது என்ற கருத்தை விளக்க இன்னொரு உண்மையை முன்வைக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இன்று சூரா அத்தாரிக் விளக்க உரை, அதாவது தஃசீரை இத்துடன் முடித்துக் கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர் அடுத்து நேரடியாக இன்ஷா அல்லாஹ் தருவதற்கு முயற்சிக்கின்றேன். கடைசியாக இந்த இவ்வளவு நேரமும் வாசித்ததிலிருந்து நீங்கள் ஆழ்ந்து வாசித்து அதனூடாக சில கேள்விகளுக்கு பதில் தர முடியும் இன்ஷா அல்லாஹ். தற்போது உங்களுக்கு இவ்விடத்தில் தர முடியாவிட்டாலும் இதற்கு இந்த வீடியோவுக்கு கீழ் கமெண்டில் உங்களுக்கு பதிவு செய்ய முடியும். அதாவது முதலாவது கேள்வி, பொதுவாக நட்சத்திரம் என்பதற்கு அல் குர்ஆன் நஜ்ம் என்ற சொல்லையே பாவித்துள்ளது. இந்த சூறாவில் மட்டும் தாரிக் என பாவித்துள்ளது. இதற்கு கலாநிதி ஜஹ்லுல் நஜ்ஜார் என்பவரின் விளக்கம் என்ன? 2, அந்நட்சத்திரம் என்றால் என்ன என்பதை நீர் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? அதுவே ஊடற்கும் நட்சத்திரமாகும். மூன்றாவது நான்காவது வசனங்கள். இதற்கான அவரின் விளக்கத்தையும் தருக. 3, மனிதன் மீதான இறை கண்காணிப்பை விளக்குவதற்கு ஆதாரமாக பிரபஞ்சத்தை அவதானிக்குமாறு அல் குர்ஆன் வேண்டுகிறது. இதன் மூலம் நீங்கள் என்ன விளங்குகின்றீர்கள்? நான் இந்த கேள்விகளை தொகுத்ததற்கான காரணம், இன்ஷா அல்லாஹ் உங்களது பதில்கள் மூலம் நாமும் சில தெரியாத இன்னும் விடயங்களை தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக அமையும். எனவே நீங்கள் இதனை வைத்து விளங்கியவற்றை பதிலாக பதிவிடுவீர்கள் என நம்புகின்றேன் இன்ஷா அல்லாஹ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.